இப்போ ஒரு புதுசாக இவங்களே கிரியேட் பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு வந்து வந்து bjp Annamalai இன்றைக்கி பெரிய செல்வாக்கா எல்லாமே அவர் ஜெயிக்க போகிறான்னு சொல்லி இது பண்ணி இப்படி அவங்களே தயார் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒன்று தயார் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கம் விட்டுருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தெட்டு புள்ளி ஒம்பது சதவீதம், திமுக கட்சி வந்து மூணு வருஷம் அவங்களும் ஒன்றும் பண்ணல, மத்திய அரசும் ஒன்றும் பண்ணல. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஏர்போர்ட் அப்படியே விட்டாங்க. எல்லா வேலையும் நம்ம முடிச்சு வச்சோம். அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் பேச தயாரில்லை. புதுசாக இப்போ எப்படி திமுக ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, எல்லாம் நிறைவேற்றிட்டான்னு சும்மா சொல்கிறாங்கல்ல, அதே போல தான் இதுவும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதிமுக மட்டும்தான் coimbatore டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாம் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுக அவங்க கணக்கில் பெருசாக இல்லை. திமுகவுக்கு அதிமுக தான் போட்டி. ஆனால் இன்றைக்கு பார்த்து திமுக ஓட்டு போட மக்கள் தயாராக இல்லை. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மீடியா மூலமும் வாட்ஸ்அப், Facebook, Twitter மூலிமா அப்படியே மிகப்பெரிய அளவில் பரப்புகிறாங்க. இப்போ பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இங்கே வந்து வெற்றி பெறது மாதிரியும் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி மொத்தமாகவே திரும்ப சொல்கிறேன், நாலு சதவீதம் மூன்றரை சதவீதம் ஓட்டு தான் பிஜேபிக்கு. இன்றைக்கி சில பெரிய செல்வாக்கு வந்துருச்சு, ஆதரவு வந்துச்சுன்னா இன்னொரு பத்து பர்சன்ட் கூட வாங்கினாலும் பதினஞ்சு பர்சன்ட், அதுக்கு மேலெல்லாம் தாண்டவே முடியாது. அவங்க அவ்வளோதான், மூணாவது இடம் தான், மாற்றுக்கிறது இல்லை. இப்போ சொல்கிற மூணாவது இடம் தான் பிஜேபி. ஆனால் இப்போ ஒரு புதுசாக இவங்களே கிரியேட் பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு வந்து வந்து bjp Annamalai இன்றைக்கி பெரிய செல்வாக்கா எல்லாமே அவர் ஜெயிக்க போகிறான்னு சொல்லி இது பண்ணி இப்படி அவங்களே தயார் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒன்று தயார் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கம் விட்டுருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தெட்டு புள்ளி ஒம்பது சதவீதம், திமுக முப்பத்தி மூணு புள்ளி நாலு சதவீதம், அண்ணா திமுக சிங்கை ராமச்சந்திரன் போட்டு பதினெட்டு புள்ளி அஞ்சு, அதே போல் நாம் தமிழர் ஆறு புள்ளி எட்டு. இப்படியெல்லாம் ஃபோக்கஸாக இன்றைக்கு மீடியாலையும் இந்த மாதிரி கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணி ஒரு ஒரு மாயை உண்டு பண்ணுறாங்க. அதிமுக இங்கே எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்றிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு நாலு எம்எல்ஏ, குறிப்பாக Coimbatore இல் ஒரு எம்எல்ஏ இருக்காங்க அதிமுக காரன். அதிமுக ஒரு சேர்ந்த கட்சி தான், இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆகவே இப்படி ஒன்று வந்து கிரியேட் பண்ணி விட்டு இப்போ சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒவ்வொரு பூத்துலேயும் ஃபஸ்ட்டு ஆள் போட்டு ஆள் போடுங்க. ஆள் இருக்காங்களா ஃபஸ்ட்டு? களத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா களத்தில் அதிமுக மட்டும்தான் இருக்குது.
ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மக்களிடம் இன்றைக்கி அதிமுக மட்டும்தான் இருக்குது. ஆகவே மக்கள் தெளிவாக அதிமுக வந்தால் தான், குறிப்பாக இங்கே ராமச்சந்திரனும் பொள்ளாச்சியில் கார்த்திக் அப்புசாமி அவர்களும், அதே போல் நீலகிரியில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களும், திருப்பூரில் பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய திருப்பூர் வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களும், அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஈரோட்டில் ஆற்றல் அசோக், இவங்கெல்லாம் தான் இங்கே ஜெயிக்க போகிறாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க.